மனிதன் தான் நினைப்பது நடக்க வேண்டும் என்று நினைத்து ஆசைப்படுகிறான். ஆனால் அது நடக்காமல் வரும்பொழுது அவன் புலம்புகிறான், தவிக்கிறான், புலம்பி தவிக்கிறான். எதுவும் நடக்காது. ஏனென்றால் இன்று நடப்பது, நேற்று நடந்தது, நாளை நடக்கப் போவது இறைவனால் நிச்சயிக்கப்பட்டது என்பதால் நாம் நினைப்பதெல்லாம் நடந்துவிடாது. நம் வாழ்க்கையில் என்னென்ன தேவை என்பது தாயின் கருவறைக்குள் இருக்கும் பொழுது இறைவனால் நிச்சயிக்கப்பட்டது. அதனால் நடக்க வேண்டியதை கட்டாயமாக நடத்தி வைப்பார். அது நன்றதாக இருக்கும் என்று நம்பிக்கையோடு இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ்வதே வாழ்க்கையாகும். ஏமாந்து விட வேண்டாம். ஆசை என்பது நம்மை சிக்க வைப்பதற்காக எதிர்மறை சக்திகள் நம்மை ஏமாற்றுவது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இருப்பதில் மகிழ்ச்சியாக இருப்பதே சிறந்த வாழ்க்கையாகும். நன்றி narpave. அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன்.